வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கார்த்திக். இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதாவது இன்றைக்கி சித்த மருத்துவ குறிப்பில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மூட்டு வலி முழங்கால் வலி பாடாய்ப்படுத்து நிறைய பேர்த்த அந்த மூட்டு வலி முழங்கால் வலிக்கு தைலம், அதாவது எண்ணெய் எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதை போட்டிங்கன்னா 100% சீக்கிரம் குணமாகும். 4, 5, 6 வகையான எண்ணெய் போட்டு காய்ச்சி போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது எந்தெந்த எண்ணெய்னு நான் இப்போ சொல்கிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வேப்ப எண்ணெய் 200 ml எடுத்துக்கோங்க. விளக்கெண்ணெய் 200 ml எடுத்துக்கோங்க. இலுப்ப எண்ணெய், அதாவது இலுப்பெண்ணெய்ம்பாங்க, இலுப்பெண்ணெய் 200 ml எடுத்துக்கோங்க. புங்கன் எண்ணெய், அதாவது புங்க எண்ணெய் 200 ml எடுத்துக்கோங்க. அப்புறம் கடுகு எண்ணெய் 200 ml எடுத்துக்கோங்க. இதையெல்லாம் என்ன பண்ணுங்கன்னா, இதையெல்லாம் கடையில் வாங்கி ஒன்றா கலந்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கன்னா, பச்சை கற்பூரம் 40 கிராம் வாங்கி இந்த எண்ணெய் போட்டு அடுப்பில் வச்சு நல்லா காய்ச்சி இந்த பச்சை கற்பூரத்தையும் உள்ளே போட்டு நல்லா காய்ச்சி இறக்கி வச்சுக்கோங்க. இதில் கடுகெண்ணெய் நாம் எதை சேர்த்துறோம்னா, அந்த வலியுள்ள இடத்தில் கடுகெண்ணெய் சேர்த்திருக்கிறதுனால சூடு நல்லா ஏறு, சூடு நல்லா ஏறி வலியை குறைக்கி. அப்புறம் இரத்த நாளங்கள் விரிவடைய இந்த கடுகெண்ணெய் நம்மளுக்கு உதவுது. இந்த கடுகெண்ணெய் இதில் முக்கியமாக கடுகெண்ணெய் தான் நம்ம சேர்த்திக்கணும். இது என்ன பண்ணுங்கன்னா, இந்த எண்ணெய் ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கன்னா, காலை மாலை பொழுதோட 3 வேளையுமே அந்த எண்ணெயை வலியுள்ள இடத்துல அப்ளை பண்ணி சூடு வரக்க தேய்ச்சிக்கிட்டு வந்தீங்கன்னா நாளடைவில் உங்களுக்கு மூட்டு வலி இருந்த இடம் தெரியாமல் போய்விடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், என்னுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.